நீலகிரி மாவட்டம் உதகையில் ஆண்டுதோறும் மே மாதம் கோடை விழா நடத்தப்படுகிறது. கோடை விழாவின் ஒரு பகுதியாக மூன்று நாட்கள் நடைபெறும் நாய்கள் கண்காட்சி உதகை அரசு கலைக்கல்லூரி மைதானத்தில் இன்று தொடங்கியது. நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பிரசித்தி பெற்ற நாய்கள் கண்காட்சி தென்னிந்திய கேனல் கிளப் சார்பில் நடைபெறுகிறது. இந்த ஆண்டு தமிழ்நாடு மட்டுமின்றி நாட்டின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து ஐம்பத்தி ஆறு வகைகளில் நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாய்கள் பங்கேற்றுள்ளது. இதில் நாட்டு ரக நாய்களான ராஜபாளையம், சிப்பிப்பாறை, கோம்பை ஆகியவை பங்கேற்றுள்ளன. இதேபோல் German shepherd, Doberman, Siberian husky, beagle, Belgium shepherd போன்ற நாய்கள் உட்பட ஐம்பத்தி ஆறு ரகங்களில் நானூற்றி ஐம்பது நாய்கள் பங்கேற்றுள்ளன. இதில் நாய்களின் அணிவகுப்பு, அவைகளின் திறமை குறித்த போட்டிகள், சுய கட்டுப்பாடு போன்ற போட்டிகள் நடத்தப்படுகிறது. வெற்றி பெறும் நாய்களின் உரிமையாளர்களுக்கு கேடயங்கள் மற்றும் கோப்பைகள், சான்றிதழ்கள் வழங்கப்படுகிறது. நாளை நடைபெறும் இறுதிப் போட்டியில் இப்போட்டியில் பங்கேற்ற நாய்களில் ஒன்றிற்கு இந்த ஆண்டின் சிறந்த நாய் விருது வழங்கப்பட உள்ளது. இந்த நாய்கள் கண்காட்சியை உள்ளூர் மக்கள், சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் பார்த்து ரசித்து செல்கின்றனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.